கொல்கத்தாவில் பெண் மருத்துவரை படுகொலை செய்த சம்பவத்தை அடுத்து நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் பாதுகாப்பு அம்சங்களை குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் அவர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிகளை ஆய்வு செய்து அதன் பாதுகாப்பு தன்மையை உறுதி செய்யும்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார் அதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் உதகை சேட் மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார் ஆய்வின்போது உதவி இருப்பிட மருத்துவ அலுவலர் மருத்துவர் வினோத் மாவட்ட கூடுதல் காவல் துணை கண்காணிப்பாளர் தங்கவேல் நகர காவல் துணை கண்காணிப்பாளர் யசோதா த்ரீ காவல் ஆய்வாளர் மீனா பிரியா பீவன் காவல் உதவி ஆய்வாளர் சுரேஷ் ஆகியோர் உடனிருந்தனர் നീലഗിരി മാവട്ടത്തിൽ മരു മരുത്വമ സെക്യൂരിറ്റി ആഡ് ഫ്രം പോലീസ് പൈൻറ്റ് ആഫ് വ്യൂ ഇന്നി ഇങ്ങനെ നട കമ്പൈൻഡ് സെക്യൂരിറ്റി ആഡ് വിത്ത് ദി ഹെൽപ് ആഫ് ഡാക്ടർസ് നർസസ് അൻ്റ് പോലീസ് സൈഡ് വന്ന് ഇങ്ങനെ സെക്യൂരിറ്റി ஃபால்ட் இருக்குன்றத வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஒரு சர்வே பண்ணியிருக்கோம் ஸோ இன்டர்னல் செக்யூரிட்டிக்காக டென் செக்யூரிட்டி ஸ்டாஃப் இருக்காங்க இன் ரொட்டேஷன் பிளஸ் ஏர் ஆர் டுவெண்ட்டி செவன் சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டால் ஸோ ஆர் நாட் ஃபங்க்ஷனிங் ஸோ அதுவும் ஆல்சோ வி ஹவ் சர்வேட் அண்ட் டேக்கன் நோ ஸோ அதர் தென் தட் ஆக்சஸ் கண்ட்ரோல் பாயிண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணியிருக்கோம் என்ட்ரி எக்ஸெப்ட் எங்கே லேக்சஸ் இருக்குன்றது ஸோ ருட்டீன் போலீஸிங் வில் ஆல்சோ பி லைக் கார் நாட் டு இம்ப்ரூவ் த செக்யூரிட்டி சுச்சுவேஷன் ஆஃப் தி ஹாஸ்பிட்டல் லைக் எங்கள் பெட்ரோல்ஸ் நைட் பெட்ரோல்ஸ் பீட்ஸ் எல்லாம் இக் எங்கள் நைட் ரோன் ஸ்கீம்லேயே வந்து ஹாஸ்பிட்டல்ஸும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணுறோம் இனிமேல் வந்து யூஸ்வலி ஆன் அண்ட் ஆஃப் பண்ணுவாங்க இனிமேல் வந்து ரெகுலராக வந்து பெட்ரோல்ஸ் அண்ட் பீட்ஸ் வந்து ரெகுலர்லி நைட் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு போகிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் அண்ட் இன்ஸ்பெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் ஆஃபீஸர்ஸ்க்கு கொடுத்துருக்கோம் ஸோ மோர் தேன் தேட் உங்கள் செக்யூரிட்டி ஆடிட் வந்து சர்வே பண்ணி வில் பி சென்டிங் எட் டு ஹெட் கோட்டர்ஸ் விட் வில் பி டிஸ்கஸ்ட் இன் சென்னை அட் தி செக்ரட்ரியட் லெவல் ஸோ அதுக்குள்ளே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் மோதண்டர் நாங்கள் வந்து மெடிக்கல் காலேஜ் ஆல்சோ விசிட் பண்ணி அங்கேயும் என்னென்ன செக்யூரிட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றது இன்றைக்கி சர்வே பண்ணி ரிப்போர்ட் வில் பி கம் கம்ப்ளைடு அண்ட் போலீஸ் சைட்லேருந்து ஆல் காப்ரேஷன் அண்ட் செக்யூரிட்டி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் ஸோ ஹாஸ்பிட்டல் வில் ஆல்சோ காப்பரேட் அண்ட் என்னென்ன செக்யூரிட்டி லாப்ஸர்ஸ் இருக்கும் வில்கி ஜாயின்லி அட்ரஸ் ஸோ பப்ளிக் அண்ட் ஃபீல் சேஃப் டு கம் டு ஹாஸ்பிட்டல் அண்ட் டாக்டர் ஸ்டாஃப் working in the hospital can also feel safe and secure working environment create பண்டுரதுக்கு பொலிஸ் சைடலருந்து அனைத்த முயர்ச்சியும் பண்டும் தேன்கு ராகம் TV YouTube பக்கத்தை subscribe செய்யுங்கள்